ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழினி வாட்ஸ்அப் குழுன்ற அந்த புலனத்தை வந்து உருவாக்கணும். இருபத்தி ஐந்து பேர் கொண்டு உருவாக்கப்பட்ட அந்த குழுவில் மருத்துவர்கள், செவிலியர்கள்னு பல்வேறு துறையை சார்ந்தவர்கள் இன்றைக்கி நானூற்றி எழுபத்தி ஏழு பேர் வந்து அங்கம் வகிக்கிறாங்க. இதில் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் மருத்துவத்துறையும் மருத்துவ பணியாளர்களாகவும் இருக்காங்க. இந்த குழு மூலமாக பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி வளர்ச்சி, பண்பாடு, கலாச்சாரம் இதனை வந்து மீட்டெடுக்கணுன்றதுக்காக இந்த வாட்ஸ்அப் குழுவில் தினமும் வந்து தமிழ் மொழி வளர்ச்சிக்காக போட்டிகள் வந்து நடைபெறும். கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, வினா விடை, இது வேள்பாரியுடைய நாவல், இவற்றை வந்து நாங்கள் தொகுத்து வந்து வழங்கிக்கிட்டு இருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா கோவிட் காலகட்டத்தில் இந்த தமிழினி வாட்ஸ்அப் குழு மூலமாக ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு வந்து நாங்கள் வந்து தொற்று இல்லாமல் அவர்களுக்கு வந்து தொற்று ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவர்களையும் கண்டறிஞ்சு தொற்று இருக்கவர்களுக்கு உரிய சிகிச்சை முறைகளையும் வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அரசு பள்ளிகளில் படித்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் மூலமாக இன்று மருத்துவக் கல்லூரியில் படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு, தமிழ் மொழியில் படித்து வந்த மாணவர்களுக்கு ஆங்கிலம் கடினமாக இருக்கும் என்பதால் மருத்துவ கல்வியை தமிழ் மொழியில் அவங்களுக்கு இணைய வழியில் சொல்லிக் கொடுத்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களை வந்து இன்றைக்கி தமிழகம் முழுவதும் அனைத்து மருத்துவக் கல்லூரிகளிலும் அவர்களை வந்து முதலாம் ஆண்டு வந்து வெற்றியடை செய்து கடந்த மூன்று வருடங்களாக முதலாம் ஆண்டு மாணவர்களுக்காக இந்த வழிகாட்டுதல் நிகழ்ச்சியையும் இந்த தமிழினி துணைவன்ற பேரில் தமிழினி வாட்ஸ்அப் குழு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த குழுவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் அயல் நாடுகளில் ஈரான் மற்றும் அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த இந்த குழுவில் அங்கம் வகிக்கிறார்கள். அவர்கள் பல் மருத்துவராகவும் முக சீரமைப்பு செய்யக்கூடிய மருத்துவர்களாகவும் பல்வேறு துறை சார்ந்த மருத்துவர்களும் இதில் வந்து இடம்பெற்றிருக்காங்க. மன சோர்வு, மன இறுக்கம் வந்து மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அவங்களுடைய மனதை இலகுவாக்குவதற்கான ஒரு முயற்சி தான் இந்த தமிழினி புலனம் என்றதை உருவாக்கியிருக்கோம். அதனுடைய ஆறாம் ஆண்டு தொடக்க விழா அன்று இன்று தஞ்சாவூரில் நடைபெறுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்முடைய எண்பதுகளில் இருந்தக்கூடிய தின்பண்டங்களை, சிற்றுண்டிகளை வந்து இன்றைக்கி இந்த சிறுவர்களுக்கு வந்து அறிமுகப்படுத்துகிறோம். அன்னைக்கு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சுத்திர மிட்டாய், ஜவு மிட்டாய், பால்கோவா, பொரி உருண்டை, எள்ளுருண்டை மற்றும் இழந்த வடை, கல்கோனா, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம முன்னிறுத்தி அவங்களுக்கு வந்து கொடுக்கும் பொழுது இன்றைக்கி டூ கே கிட்ஸாக இருக்கக்கூடிய அவங்களுக்கு அந்த பழைய தின்பண்டங்களை காட்டி அந்த தமிழ் பண்பாடு, தமிழ் பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய தின்பண்டங்களை வந்து இன்றைக்கி காட்டும் பொழுது அவங்களுக்கு ஆரோக்கியமும் வந்து கூடுன்றது எங்களுடைய நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் இன்று இரவு நடக்கக்கூடிய நிலாச்சோறு, பல்வேறு குடும்பங்கள் வந்து தனி குடும்பங்களாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த குழுவில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒன்றாக அமர்ந்து அந்த நிலாச்சோறை சாப்பிடுவது போல நிலா தோசை இன்று சாப்பிடுவதற்காக பெரிய கோயில் அருகில் வந்து இன்றைக்கி அமைச்சிருக்கோம். இதன் மூலமாக நம்முடைய தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரியம் தொடர்ந்து மீட்டெடுக்கப்படும். எங்களால் மருத்துவ மருத்துவர்கள் மருத்துவம் மட்டுமே இல்லாமல் தமிழ் மொழி மீதும் தமிழ் கலாச்சாரத்தை ஒரு மீட்டெடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த வாட்ஸ்அப் குழுவை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். தமிழினி புலனம் ஆறாம் ஆண்டில் மட்டுமல்ல தொடர்ந்து செயல்படும் என்பது எங்களுடைய நம்பிக்கை.
இதன் மூலமாக சமூக பணிகளை வந்து இன்னும் அதிகப்படுத்துவதற்காக இந்த குழு மூலமாக மரம் நடுதல் ஆகிய அந்த மாதிரியான இரத்த தானம், உடல் உறுப்பு தானம் ஆகிய விஷயங்களை வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து ஊக்கப்படுத்தி அதில் வந்து ஈடுபடுத்தி இருக்கோம். அதே மாதிரி தஞ்சாவூர் மண்ணினுடைய பெருமையை பறைசாற்றும் வகையில் புவிசார் குறியீடு பெறக்கூடிய நம்முடைய கும்பகோணம் வெற்றிலையும் கும்பகோணம் காப்பித்தூள் உள்ளிட்ட பொருட்களை இன்று அவங்களுக்கு பரிசாக கொடுத்து அவங்கள வந்து மகிழ்ச்சியில் வந்து வீழ்த்தி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்று காலை முதல் இசை நிகழ்ச்சி, பட்டிமன்றம் என தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்று ஒரு நாள் தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் மருத்துவர்கள் செலவிடுகின்றோம் என்பது அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி தருகிறது. டாக்டர் வி சி சுபாஷ் காந்தி, மாநகர் நல அலுவலர், தஞ்சாவூர் மாநகராட்சி.